பொறுப்பாளர்கிட்ட பேசுகிறோம். ஏற்கனவே இங்கே வந்து ஒரு குழு மாதிரி போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பறையர் சமூக மக்கள் தனித்தனி குழுவாக செயல்படலை, விடுதலை சிறுத்தைகள்ங்கிற ஒரு கட்சிக்கு பின்னாடி செயல்பட்டாங்க. உட்காந்துருக்கமா? அதே மாதிரி தான் வன்னியர் சமூக மக்களும் சின்ன சின்ன அமைப்புகளோட செயல்படாத தலைவர்களோட ஊருக்குள்ளேயே ஒரு குழு வச்சுக்கிட்டு செயல்படலை. அவங்களுக்கும் ஒரு கட்சி இருந்தது, பாட்டாளி மக்கள் கட்சின்னு. நான் சொல்ற சமூகமெல்லாம் அவங்களும் இந்த மாதிரியான அடக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்ட சமூகம் தான். அவங்க இன்னைக்கு எப்படி வெளியே வந்தாங்கன்னா, தமிழகம் முழுக்க அறியப்படுகிற ஒரு வலுவான தலைமையை உருவாக்கியிருக்காங்க. சாதி தலைமை தான். இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்தோடனே நாம சார்ந்து இருக்கிற அதிமுகவாக இருக்கலாம், அதில் இருக்கிறவங்களாம் தவறாக நினச்சிக்காதீங்க, திமுகவாக இருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கலாம், எந்த கட்சி வேணாலும் இருக்கலாம், அவங்கெல்லாம் நமக்காக வந்து நிற்க மாட்டாங்க. அந்த கோவில் மேலே சத்தியமாக, சிவன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் போலீஸ் வந்து எங்கே நிற்கிறாங்க, நாங்கள் எது வழியாக பூந்து திருட மாதிரி வர வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த இடத்துக்கு நான் போகணும், இங்கே இருக்க மக்களோட கோரிக்கையை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வரோம். அதுக்கு பின்னாடி தான் இப்போ காவல்துறை வரும். காவல்துறை கைது பண்ணலாம், எங்களை என்ன வேணாலும் பண்ணலாம். அதுக்கெல்லாம் நான் தயாராக தான் வந்திருக்கேன். இப்போ இல்லை, 20 வருஷத்துக்கு முன்னாடியே எல்லா பகுதிக்கும் அந்த தைரியத்தோடு தான் நாங்கள் போனோம். அதனால் ஒரே தலைமை. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நமக்குன்னு சாதி சங்கம் இருக்குல்ல, நிறைய சங்கம் இருக்கு. அவங்கெல்லாம் வந்து இது மாதிரி போலீஸு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நீங்கள் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா போக மாட்டாங்க. ஆனால் நாங்கள் மக்களுக்காக இயங்குறோம், முத்தரையர் மக்களுக்காக இயங்குறோம். ஆகையால் நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த இடத்துக்கு வருவோம், மக்களோட கோரிக்கை என்னன்னு கேட்போம்.
பாரு, ரெடியாக இருப்போம். வந்தாங்கன்னா இப்போ பாரு.
நீங்கள் பாட்டில் இருங்க.
உட்காரு உட்காரு.
ஆகையால இங்கே கவனிங்க, என்ன நீங்கள் எழுதி கொடுத்துருக்க இந்த கோரிக்கையெல்லாம் இருக்கு பாருங்க. பாலபுதீஸ்வரர் கோயில் முத்தரையர் மன்னர்கள் கட்டிய கோவில், இதுதான் வரலாறு. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், காலங்காலமா பக்கத்துல கோயிலை வச்சுக்கிட்டு அதை நாம என்ன பண்ணிட்டோம், நமக்கான உரிமைகள் என்ன இருக்கு அதை போய் நாம பார்க்காம விட்டதுனால என்ன பண்றாங்க, எந்த ஊர்ல இருந்தே வந்தவங்க இன்னைக்கு நான் செலவு பண்ணிட்டேன், அதிகமாக செலவு பண்ணிட்டேன், அதனால கோவில் என்னது, ஒரு கோவிலை கட்டுற வரைக்கும் தான் ஒரு தனி மனிதனுடையது. அதை கட்டி முடிச்சாச்சுன்னா பொது பயன்பாட்டுக்கானது. அதை இன்னைக்கு வந்து சொந்தம் கொண்டாடுறாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, நாம சரியா இல்லை, இன்னும் சொல்ல போனா விழிப்புணர்வா இல்லை, நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை.
இப்போ அதைத்தான் ஏற்படுத்த போகிறோம். இந்த கிராமத்தில் இல்லை, இங்கே இருக்க ஒரு 15-20 கிராமத்தில் இருக்க மக்களை சந்திக்க போகிறோம். ஒரு ஒற்றுமை ஏற்படுத்த போகிறோம். நமக்கான மண்டகப்படியை வாங்க போகிறோம். நமக்கு எதிராக செயல்படுற அறநிலையத்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, காவல்துறையில் இருக்க அதிகாரியாக இருந்தாலும் சரி, உடனடியாக மாற்றணும்னு சொல்லி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களெல்லாம் நம்ம முன்னெடுக்க போகிறோம். அதுக்கெல்லாம் நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். யாரை பற்றியும் நீங்கள் பார்த்து பயப்படக்கூடாது. வந்து அரசியல்வாதி வந்து வேலை செய்வான், நான் பேசிக்கிறேம்மா, நான் முடிச்சு விட்றேன்னு சொல்லுவான். இதெல்லாம் நம்பாதீங்க. இதெல்லாம் நம்பாதனால தான் இன்னைக்கு பறையர் சமூக மக்கள் அவங்களுக்கு 4 சட்டமன்ற உறுப்பினரை, 2 பாராளுமன்ற உறுப்பினரை உருவாக்கியிருக்காங்க. யாரை சொன்னாங்க தலைவன்னு? அதிமுக தலைவரை சொல்லலை, திமுக தலைவர் அவங்க சொல்லலை. பறையர் சமூக மக்கள் திருமாவளவன் தாண்டா எனக்கு தலைவர்னு சொன்னாங்க. அதனால இன்னைக்கு அந்த தலைவரை பார்த்து தமிழக முதல்வர் பயப்படுறார். ஆனா நம்ம மக்கள் என்ன பண்றோம்? ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப மட்டும் கூடுறோம். அதன் பிறகு என்ன பண்றோம்? நமக்கான வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கோம். அது மாதிரி இருக்கக்கூடாது. இது அரசியலுக்காக இல்லை, நம்ம உரிமை சம்பந்தப்பட்டது, நம்ம பாரம்பரிய சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இதுக்கு இந்த கோயிலை கட்டினதே நம்ம முத்தரையர் மன்னர் தானா, இதுதான் வரலாறு. ஆனா இன்னைக்கு நம்மளை உள்ள போகும்போது நம்ம தாய்மார்களை அசிங்கப்படுத்துறாங்க, கேவலப்படுத்துறாங்க, நம்ம தம்பிங்களை அடிக்கிறாங்க. அதை கேட்க வர காவல்துறை அடிக்கிறாங்க. ஆனா காவல்துறை அவங்க மேல வழக்கு போடாம சமரசம் ஆயிக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? யார் சொல்லி இது மாதிரி செய்யறாங்க? அவங்க ஒரு இன்ஸ்பெக்டர் அடிக்கும் போது காவல்துறை நேரம் யார் சொன்னாலும் கேட்காம அவங்கள பிடிச்சி உள்ள போட்டிருக்கணும். அதை எதையுமே செய்யாம சமரசம் ஆயிக்கிறாங்களாமா. நம்ம இது மாதிரி அடிச்சா விடுவாங்களா? இந்நேரம் என்ன பண்ணிருப்பாங்க? ஊர்ல ஒரு ஆம்பளை இருக்க முடியாது, எல்லாத்தையும் விரட்டி விரட்டி பிடிப்பாங்க. அவங்க ஏதோ ஒன்று நடத்தணும்னு நினைக்கிறாங்க. இந்த தொகுதியை, இந்த ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியை காலங்காலமாக முத்தரையர் தான், அதிமுகவோ திமுகவோ விட்டுருங்க, இங்கே வர்றது ஒரு முத்தரையர் தான் சட்டமன்ற உறுப்பினர். இதை மாத்தணும்னு இதே பகுதியில் இருக்க மிகப்பெரிய தொழிலதிபர், கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்க தொழிலதிபர் என்ன பண்றாரு? இதை வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகளாக கொண்டு வந்து இந்த தொகுதியை முத்தரையர் தொகுதி இல்லை அப்படின்னு அவர் மாத்தணும்னு நினைக்கிறாரு. அவர்கிட்ட பணம் வேணா இருக்கலாம், மக்கள் சக்தி இந்த முத்தரையர் மக்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அந்த பணத்தெல்லாம் இந்த மக்கள் சக்தி காலி பண்ணிடும். அதெல்லாம் இருக்கு. இதை பேசிட்டு மட்டும் போக மாட்டோம், தொடர்ச்சியா இதுக்காகவே இயங்குவோம். நாங்க கேட்கறதெல்லாம் என்னன்னா, தயவு பண்ணி எங்க பின்னாடி நின்னுங்கன்னு சொல்றோம். அரசியலுக்காக இல்ல, ஓட்டு போடணும்னு இல்ல, நீங்க எங்க பின்னாடி நின்னுங்க. உங்களுக்காக நாங்க என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் என்னால பெற்றுத்தர முடியும்.
இப்படி எங்களை எனக்காக நின்னுங்க. நான் கும்பிடும் போது நீங்கள் மட்டும் தான் கும்பிட்றீங்க. அங்கே இருக்க ஆம்பளைங்களாம் அப்படியே கொடூரமாக நிற்பாங்க. ஏதாவது ஒரு கட்சியில் இருப்பாங்க. கட்சியில் நீ என்ன மாவட்ட செயலாளராக இருக்கியான்னு கேட்குறேன், இல்லை ஒன்றிய செயலாளராக இருக்கியான்னு கேட்குறேன், இல்லை சேர்மனாக இருக்கியான்னு நான் கேட்குறேன். தாய்மார்கள் நான் கேட்கும் போது என்ன பண்ணுறீங்க? நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அதுதான் மாற்றம். என்ன பாருங்க, அங்கெல்லாம் பார்க்காதீங்க. நிறையா போலீஸை பார்த்தாச்சுமா, என்னைய பாருங்க. நம்ம பார்க்காததா?